ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கொத்தரங்காயில் வத்தல் தான் போட போகிறோம். அது வந்து மோர் வத்தலெல்லாம் இதில் போட முடியாது. சும்மா நம்ம மஞ்சள் உப்பு அந்த மாதிரி போட்டு வேக வச்சு தான் போடணும். இது இது வந்து அந்த பழைய சாப்பாட்டுக்கெல்லாம் தொட்டுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இதெல்லாம் நம்ம கம்மங்கூழ் குடிக்கும்போது இந்த கடைங்களெல்லாம் வச்சுருப்பாங்க, பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி தான் செய்ய போகிறோம். நம்ம எப்பயுமே இந்த கொத்தரங்காய் வாங்கினோம்னா எப்படி நம்ம செ பொரியல் அந்த மாதிரி எல்லாம் குழம்புக்கெல்லாம் யூஸ் பண்ணாலும் ஏதாவது கொஞ்சமாவது மீதி ஆயிரும். அந்த மாதிரி ஆகிறது இந்த மாதிரி வாடின மாதிரி தான் இருக்கும். அதனால் இதை எடுத்து நம்ம வேஸ்ட் பண்ணாமல் நம்ம வத்தல் மாதிரி செஞ்சு வச்சுக்கலாம். வாங்க வத்தல் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இந்த மாதிரி முழுசாக இருக்கிறது இந்த எட்ஜும் இது மட்டும் கட் பண்ணிட்டோம்னா போதும். இதை மட்டும் அந்த நார் மாதிரி வந்துச்சுன்னா உளிச்சிக்கலாம். உளிச்சிட்டு இது மட்டும் இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எடுத்துகிட்டு நம்ம வத்தலுக்கு ரெடி பண்ண போகிறோம். தேவைப்படுறவங்க பாதியில் கூட கட் பண்ணிக்கலாம் சின்ன சின்னதாக. நான் ஏற்கனவே பாதி பாதியாக கட் பண்ணி தான் போட்டிருக்கிறேன் வீட்டுக்கு. இருந்தாலும் இந்த கம்மங்கூழ் கடையில் இந்த மாதிரி முழுசாக தான் வச்சுருப்பாங்க. அதே மாதிரி நம்ம போடலாம் இன்றைக்கி. இது மாதிரி ரெடி பண்ணிக்கலாம் எல்லாமே.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எடுத்த கொத்தரங்காய் எல்லாமே க்ளீன் பண்ணிட்டு வந்த மாதிரி இப்போ வந்து நம்ம போய் இதை வாஷ் பண்ணிவிட்டு வேக வைக்கலாம்.
நம்ம எடுத்து வச்சுருந்த கொத்தரங்காய் எல்லாமே க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி போட்டுக்கிட்டோம். இதுக்கு தேவையான அளவுக்கு மஞ்சள் போட்டுக்கிட்டோம். இப்போ இதுக்கு நம்ம காய் வணக்கணுமா எந்த அளவுக்கு உப்பு இருக்குமோ அந்த மாதிரி தான் போடணும். இதை வந்து இந்த மாதிரி போட்டுட்டு நம்ம கொஞ்சமாக தான் தண்ணி ஊற்றணும், அதிகமாக ஊற்றக்கூடாது. இந்த காயிலேருந்து தண்ணி வேஸ்ட் ஆகிற அளவுக்கு ஊற்றக்கூடாது. இதை இப்படி பிரட்டி விட்டின மாதிரி ஒரு ஐம்பது மில்லி தண்ணி அந்த மாதிரி போட்டு வேக வச்சோம்னா போதும். நம்ம அடுப்பு பற்ற வச்சிட்டோம். இப்போ அடுப்பு மேலே எடுத்து வச்சுக்கலாம். அதை இது வெந்த பின்னாடி காட்டுறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வேகிற வைக்கிற அளவுக்கு நல்லாவே முழுசாக வெந்துடணும். இந்த காயே கொ குழண்டு போகிற அளவுக்கு விடக்கூடாது. இந்த மாதிரி வெந்துருச்சுன்னா இந்த தண்ணியும் ட்ரை ஆயிரும். இந்த மாதிரி எடுத்துட்டு நம்ம வெயிலில் காய வைக்கணும்.
இந்த மாதிரியே நல்லா வெயிலில் வச்சிட்டோம்னா ஒரு நாள் ரெண்டு நாளையிலே நல்லா காஞ்சிரும். இப்போ அதிகமாக வெயில் அடிக்குது. இந்த மாதிரி டைமில் தான் இந்த மாதிரி வத்தல் ரெடி பண்ணிக்கணும்.
நான் ஏற்கனவே வீட்டில் போட்டிருக்கிறேன். இந்த கொத்தரங்காய் வத்தலை நான் பாதி பாதியாக கட் பண்ணி போட்டிருக்கிறேன். அதை தான் இப்போ உங்களுக்கு நான் பொரித்து காட்ட போகிறேன். இது வந்து நம்ம சுண்டு இந்த சுண்டைக்காவும் மோர் வத்தல் அந்த மிளகா போடுற மாதிரி ரொம்ப நேரம் விடக்கூடாது. போட்டு கொஞ்ச நேரத்தில் பொரிஞ்சதும் எடுத்துக்கணும். இல்லைன்னா கருக்கிற மாதிரி வந்தால் நல்லா இருக்காது சாப்பிட்றதுக்கு. இந்த அளவுக்கு எடுத்துடணும் உடனே. இந்த வத்தலுக்கு நம்ம வந்து பழைய சோறு தான் குடிக்க போகிறோம். இந்த மாதிரி டைமில் இதை யூஸ் பண்ணோம். நமக்கு மெயினாக இந்த மாதிரி வத்தல் ஊறுகாய் இதெல்லாம் எதுக்காக எடுத்துக்கணுன்னா நமக்கு அந்த சலைவா நாக்கில் ஊறுதல் எச்சில் அது வந்து நம்ம ஜீரண சக்தியை மேம்படுத்தும். அதனால தான் அவ்வளோ ஆரோக்கியமானது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சுக்கோங்க. நன்றி.